அட பாவமே, பாகிஸ்தான் பிளேயர்ஸ்க்கு இருந்தாலும் இவ்வளோ மோசமான சுச்சுவேஷன் வரக்கூடாதுப்பா. ஒரு ஏலத்தில் 50 பிளேயர்ஸ் வந்து கலந்துருக்காங்க. இதில் ஒரு வீரரை கூட யாருமே எடுக்கலையே. உண்மையிலே பாகிஸ்தான் நிலைமை ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குங்க. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் உருப்படியான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கல அப்படின்னு பாகிஸ்தான் cricket டீமை பயங்கரமாக எல்லாரும் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் cricket பிளேயர்ஸ்க்கு இன்னொரு செட்பேக் ஒன்று நடந்திருக்குங்க. இப்போ இங்கிலாந்தில் அடுத்து நடக்க போகிற 100 லீக்காண்டி ஏலம் வந்து நடந்திருக்கு. இந்த ஏலத்தில் பாகிஸ்தான் பிளேயர்ஸ் 50 பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ஏலத்தில் ஒரு பாகிஸ்தான் வீரரை கூட எந்த டீமுமே எடுக்கலை. எல்லாருமே வந்து பாகிஸ்தான் வீரர்களை புறக்கணிச்சிட்டு மற்ற மற்ற பிளேயர்ஸை வந்து எடுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயந்தான் எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமாக வந்திருக்குங்க. என்னப்பா பாகிஸ்தான் வீரர்களை யாருக்குமே கூட எடுக்கணும்னு தோணலை, யாருமே பாகிஸ்தான் வீரர்களை எடுக்காம விட்டுட்டாங்களே, இதை விட பாகிஸ்தான் வீரர்களுக்கு ஒரு மோசமான நிலைமை வரக்கூடாதுன்னு இதை பற்றி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ பாகிஸ்தான் வீரர்கள் ஒருத்தர் கூட ஏலத்தில் போகாமல் இருந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா மொத்தம் 2 ரீசன்ஸ் வந்து இருக்குங்க. இப்போ இந்த 100 லீக் வந்து ஆகஸ்ட் மாதம் தான் வந்து நடக்க போகுது. அந்த ஆகஸ்ட் மாதத்தில் பாகிஸ்தான் வந்து வெஸ்ட் இண்டீஸ் கூட சீரீஸ் விளையாட போகிறாங்க, அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் கூட சீரீஸ் விளையாட போகிறாங்க. இது மாதிரி அவங்களுக்கு அடுத்தடுத்த கமிட்மெண்ட் வந்து இருக்குது. இந்த கமிட்மெண்ட் இருக்கும்போது மற்ற மற்ற டீம் வந்து பாகிஸ்தான் பிளேயர்ஸ் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க யாருமே இந்த லீக் விளையாட வர மாட்டாங்க, எங்களுக்கு வந்து எங்களோட நாட்டு மேட்ச் தான் முக்கியம் அப்படின்னு இவங்களோட மேட்ச் விளையாட வந்து போயிடுவாங்க. இதனால தான் பாகிஸ்தான் பிளேயர்ஸை எடுக்கலை அப்படின்ற காரணம் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்மளோட ஐபிஎல் ஃப்ரான்சைஸ் டீம் தாங்க வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ நம்மளோட ஐபிஎல் ஃப்ரான்சைஸ் டீம் வந்து மற்ற மற்ற டீமையும் காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதே நம்மளோட ஐபிஎல் ஃப்ரான்சைஸ் வந்து இந்த 100 லீக்லையும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க, அங்கேயும் ஒரு சில டீமை வாங்க போகிறாங்களாம். ஸோ அந்த மாதிரி வாங்கும்போது ஆல்ரெடி நம்மளோட ஐபிஎல்ல பாகிஸ்தான் பிளேயர்ஸ் யாருமே வந்து விளையாடுறதில்ல. இப்படி இருக்கும்போது நம்ம IPL franchise team 100 league டீமை வாங்கும்போது அதில் பாகிஸ்தான் பிளேயர்ஸ் இருந்தால் இது எவ்வளோ பெரிய சர்ச்சையை வந்து உருவாக்கும். ஸோ இது மாதிரிலாம் இருக்கிறனால தான் இந்த ஐபிஎல் ஃப்ரான்சைஸ் டீம் கன்சர்ன்ஸ்னால பாகிஸ்தான் பிளேயர்ஸை யாருமே ஏலத்தில் எடுக்கலன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 2 ரீசன்ஸ்னால தான் பாகிஸ்தான் பிளேயர்ஸ் யாருமே ஏலத்தில் விலை போகலை, எல்லா பிளேயர்ஸுமே வந்து விற்கப்படாமல் வந்து போயிருக்காங்க. உண்மையிலே இந்த விஷயத்தை பார்க்கும்போது பாகிஸ்தான் நிலைமை எவ்வளோ தூரம் மோசமாக போய்கிட்டு இருக்குன்னு தெரியுதுங்க. ஏன்னா ஆல்ரெடி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் அவங்க ஒழுங்காக டோர்னமெண்ட்டே நடத்தலை, பாகிஸ்தான் cricket டீமோட பர்ஃபார்மன்ஸும் சரியில்லை அப்படின்னு பல விமர்சனங்கள் பாகிஸ்தான் cricket டீமை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் பிளேயர்ஸ் வந்து இந்த மாதிரி மற்ற மற்ற லீக்லையாவது விளையாண்டு சாதிப்பாங்கன்னு பார்த்தா இதுக்கும் முட்டுக்கட்டை போடுற மாதிரி தான் பல விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்து பாகிஸ்தான் வந்து வெஸ்ட் இண்டீஸ் சீரீஸில், ஆப்கானிஸ்தான் சீரீஸ்லையாவது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.